ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதி கிட்ட வந்து அவங்க சுகுணா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு இந்துமதி, சீக்கிரமாகவே சமையல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்னக்கா சமையல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இதெல்லாம் வந்து ஆம்பளைங்க தான் சொல்லுவாங்க, அதெல்லாம் என்னுடைய முடிவு கிடையாது அப்படிங்கவும், இதை கூட அவங்க தான் சொல்லுவாங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இங்கே பாரு நீ இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காத, கொஞ்சம் இரு, என்ன சமையல் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகுணா உடனே கிருபாவிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னங்க இன்னைக்கு என்ன சமையல் பண்ணணும்னு சொல்லி கேட்கவும், உடனே அவளை எங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதியை கேட்டுட்டு இருக்கும்போது உடனே சுகுணா வந்து பார்த்தோம்னா இந்துமதியை கூப்பிடுறாங்க. அப்போ இந்துமதியும் வராங்க. அப்போ உடனே கிருபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு நான்வெஜ்ல தான் இந்த ஐட்டம்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இது என்னது ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கமோ, அப்போ வந்து நினைக்கிறாங்க இந்துமதி. கிருபா உடனே சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு இது எல்லாமே வந்து சீக்கிரத்திலே பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே இந்துமதி வந்து நினைக்கிறாங்க, இவ்வளவு சீக்கிரமா நான் இவ்வளவு ஐட்டத்தை நான் எப்படி பண்ண போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கமோ, அப்ப சுகுணா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு இந்துமதி, கடை கடன்னு எல்லா வேலையும் சீக்கிரமாவே செஞ்சு முடிச்சிடணும், இல்லைன்னா அவருக்கு கோவம் வரும் அப்படின்னு சொல்லவும் உடனே இந்துமதியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா கர்ணா வந்து வழக்கம் போல அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அப்போ வந்து சுகுணா உடனே போனா வராங்க. போனா வந்ததுமே, என்ன மாமா எதுக்காக இவளுக்கு போய் இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இவளுக்கு நல்லா சமைக்க கூட தெரியாது போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்தது வந்து உடனே போனாவும் ஆமா மாமா இவளுக்கு சரியா சமைக்க கூட தெரியுது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க நான்வெஜ் ஐட்டம்லாம் சமைக்கும் போது கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஆனாலும் வந்து இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு முடிச்சிருந்தாங்க. அடுத்ததாக எல்லாத்தையும் கொண்டு டைனிங் டேபிளில் கொண்டு வை அப்படின்னு போனா வந்து சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சமையலாம் செஞ்சு அவங்க டைனிங் டேபிளை கொண்டு இந்த மாதிரி வச்சுட்டு இருக்கும்போதே இப்போ சுகுணா வராங்க. என்ன இந்துமதி சமையலாம் முடிச்சிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாக்கா அதான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே கிருபாவை கூப்பிடுறதுக்காக சுகுணா வந்து போகவும் இப்போ கிருபா எல்லாருமே வராங்க. வந்ததுமே பார்க்குறாங்க டைனிங் டேபிள் ஃபுல்லாக வந்து இந்துமதி கிருபா சொன்ன மாதிரிக்கு சமையல் செஞ்சு முடிச்சிருக்கவும் உடனே அதை பார்த்ததுமே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி சாப்பிட்டு முடிச்சதுமே அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு அந்த எலும்பை எல்லாத்தையுமே டைனிங் டேபிள் அப்படியே போட்டு வச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சுகுணா வந்து கூப்பிடுறாங்க, இந்துமதி அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணு அப்படிங்கிறாங்க. உடனே இந்துமதியும் வாராங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க சாப்பிட்ட எச்சி எல்லாமே வந்து டைனிங் டேபிளே கிடக்குது. இதை பார்த்ததுமே வந்து அவங்க அப்படியே அருவருப்பு பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து கர்ணா வந்து இதை பார்த்துட்டு இருக்கவும் கர்ணாவுக்கு இது கஷ்டமா தான் இருந்துட்டு இருக்கு. அப்போ உடனே இந்துமதி வந்து சுகுணா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா என்னக்கா இவங்க சாப்பிட்டாங்களே அந்த வந்து அந்த எலும்பெல்லாம் போடுறதுக்குன்னு ஒரு கிண்ணத்துல போடக்கூடாதா, இப்படி டைனிங் டேபிள் போட்டு வச்சிருக்காங்களே, இது எப்படிக்கா நான் எடுக்க முடியும் அப்படிங்கும்போது, எங்க பாரு இந்துமதி இப்படிலாம் கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்க கூடாது, சீக்கிரமா சட்டு புட்டுன்னு அதாவது அந்த டைனிங் டேபிளை கிளீன் பண்ண அப்படின்னு சொல்லிருக்கவும் உடனே வந்து அவங்களுக்கு அருவருப்பா இருக்குது. ஆனாலும் வந்து சரின்னு சொல்லிட்டு ஒரு துணி எடுத்துட்டு வந்துட்டு அவங்க அதை எல்லாத்தையும் கிளீன் பண்றதுக்காக வரவும் அப்ப கிருபா வந்து தடுக்கிறாங்க. ஆமா நீ எதுக்காக இப்ப துணியை வச்சு கிளீன் பண்ற, ஒழுங்கு மரியாதையா கையாலேயே தான் நீ கிளீன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கர்ணாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிருது. இப்படி போட்டு கஷ்டப்படுத்துதாங்களே இந்துமதியன் போட்டு அப்படின்னு சொல்லவும் இப்ப சுகுணாவும் சொல்றாங்க, அதுதான் அவர் சொல்லிட்டாருல கையாலே எல்லாத்தையும் கிளீன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கிருபா சொல்றாங்க, இப்ப கொஞ்ச நேரத்துல நான் வருவேன், அதுக்குள்ள எல்லாத்தையும் கிளீன் பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ உடனே இந்துமதி பார்த்தோம்னா அதை கையாலேயே ஒவ்வொரு எலும்பு துண்டையா எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும் போது அவங்களுக்கு ரொம்பவே அசிங்கமா இருக்குது.
ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அவங்க வாமிட் பண்ணுறதுக்காக போகவும் அப்போ கர்ணா வந்து பார்த்துட்டு ஐயோ என்னது இந்துமதி இப்படி வாமிட் பண்ணதுக்காக போகிறான்னு சொல்லிட்டு அவங்க இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா வாமிட் பண்ணி முடிச்சதுமே வந்து திரும்பவும் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. க்ளீன் பண்ணி முடிச்சதுமே அவங்களுக்கு வந்து ரொம்பவே அசிங்கமாயிருது. அப்போ இந்துமதி வந்து நினைக்கிறாங்க, பத்து லட்ச ரூபா பணத்தை இவங்ககிட்ட வாங்குறதுக்காக நம்ம எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதே அப்போ தீபா தான் அவங்க கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகிறாங்க. அக்காவோட வாழ்க்கையை எப்படியாவது வந்து நம்ம சரி பண்ணி கொடுக்கணும், அதுக்காக என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நினைக்கவும் அப்போ இங்கே பார்த்தோம்னா வந்து சுகுணாவை தான் காட்டுறாங்க. சுகுணா வந்து நீ சாப்பிடலையா இந்துமதின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததான் வந்து அவங்க போய் படுக்கிறாங்க. அப்போ வந்து படுத்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பசிக்குது. உடனே தண்ணி எடுத்து அவங்க குடிக்கிறாங்க. அப்போ வந்து கர்ணா அங்கே வராங்க. என்ன இந்துமதி நீ சாப்பிடலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உனக்கு என்ன அந்த அக்கறை அப்படின்னு சொல்லி அவங்க கோபத்தோட கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ என்ன இருந்தாலும் சரிதான், சாப்பிடாம இப்படி படுத்து கிடக்காத, அதனால வா இப்போ வந்து சாப்பிடு அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ தயவு செய்து இங்கேருந்து போனாலே போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கர்ணா வந்து நினைக்கிறாங்க, இந்துமதி என்ன இருந்தாலும் சரிதான், அவ கோபத்துல இருந்தாலும் ஆனா அவளுடைய சூழ்நிலை என்ன மாதிரி அவ கஷ்டப்படுறான்னு நம்மளுக்கு தெரியுது, சரி என்ன பண்றதுக்குன்னு தெரியலையே, இப்ப இவளுடைய சாப்பிட வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப கர்ணா திரும்பவும் வந்து தாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்க கரெக்டா வந்து பார்த்தோம்னா கிருபா அந்த பக்கமா வராங்க. வந்ததுமே கர்ணா வந்து இந்துமதி கிட்ட பேசிட்டு இருக்கதை பாக்குறாங்க. பார்த்ததுமே கிருபா வந்து டே கர்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே கர்ணா ஓடடி வராங்க. அம்மா எதுக்காக இப்ப அவகிட்ட நின்று பேசிட்டு இருக்கிற, அவளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஒன்றும் இல்லைன்னா அவள் சாப்பிடாம படுத்திருக்கிறா, அதனாலதான் கூப்பிட்டேன் அப்படிங்கும்போது அவளுக்கு வேணும்னா வந்து சாப்பிடுவா, அம்மா இப்படி படுத்துட்டான்னா அடுத்த வேலையில யார் பண்றது, அவளை போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே கர்ணாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிருது. அவளே சாப்பிடாம வாமிட் பண்ணிட்டு வந்து படுத்திருக்கிறா, ஆனா அண்ணன் இப்படி போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு, என்ன பண்றதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப கர்ணா இந்துமதி கிட்ட வராங்க. உடனே இந்துமதி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உன்னை வந்து அண்ணன் கூப்பிடுறாரு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே இந்துமதி வந்து ஐயோ நான் அடுத்தது என்ன வேலை செஞ்சு செய்ய சொல்ல போறாரோ தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே இந்துமதி எந்திக்க முடியாம அவங்க எந்திரிச்சு வராங்க. அப்போ உடனே கிருபா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா மகாராணி பேசாம வந்து படுக்கிறதுக்காக வந்துட்டியே, அடுத்த வேலையெல்லாம் கிடையாதா உனக்கு, அடுத்துதான் அங்க நிறைய வேலையெல்லாம் இருக்குது, துணியெல்லாம் கிடக்குது, அதெல்லாம் போய் துவைக்கணும், போய் துவைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கர்ணா வந்து அவங்க நினைக்கிறாங்க, ஏன் தான் போட்டு அண்ணன் இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறாரு தெரியல, எப்படியாவது பத்து லட்ச ரூபா பணத்தை நம்ம வந்து வாங்கி கொடுக்கணுமே, இப்போ என்ன பண்றதுக்கு, பத்து லட்ச ரூபா பணத்துக்காக தானே வந்து இந்துமதி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, எவ்வளோ எப்படியாவது நம்ம வந்து இவளுக்கு உதவி பண்ணணுமேனு சொல்லிக்கிட்டு கர்ணா வந்து ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கவும் அடுத்ததான் இந்துமதியை தான் காட்டுறாங்க. இந்துமதி அங்க போகவும் துணியை பார்த்தோம்னா அவ்வளோகான கிடக்குது. அப்போ வந்து உடனே வந்து போனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு இந்த துணி எல்லாத்தையும் வந்து இப்போ கடகடன்னு நீ துவைச்சு எல்லாத்தையும் காய போட்டு அயன் பண்ணி நீ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே உடனே இந்துமதியை துணியை துவைக்கிறதுக்காக போறாங்க. அப்ப கர்ணா அங்க வராங்க. வந்ததுமே நினைக்கிறாங்க, இப்ப இந்த துணியை எப்படியாவது இந்துமதியை துவைக்க விடாம பண்ணணும், நம்மளே அவளுக்கு வந்து துவைச்சு கொடுத்துருன்னு சொல்லிக்கிட்டு அவங்க இந்துமதிக்காக கர்ணா வந்து இந்த மாதிரி உதவி பண்றதுக்காக வராங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு.